என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you all. காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் உலகிலே மிக அழகானவர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு காதலிக்கிற ஒரே ஆள் நான் ஒருத்தன் மட்டும்தான். எங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் இல்லை, எங்கிட்ட மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ ராசியில யார் யார் இருக்கா? செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். கூட யார் இருக்கா? ஏழுக்குடிய சுக்கிரன் இருக்கார். இளமை திரும்பதே தனனா என்னன்னா ஜிம்முக்கு போக போறீங்க. பேசிட்டு இருக்கிற இந்த நேரமே ஜிம்முக்கு நீங்க ட்ராக்ஸு ஷூலாம் போட்டுட்டு தான் இதை கேட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு காதல் மட்டும் வந்துருச்சுன்னா அவன் என்ன பண்றான்னு அவனுக்கே தெரியாது. அதான் விஷயம். ஆனால் இப்பெல்லாம் பிரச்சனை என்னன்னா, சின்ன பசங்களுக்கு காதல் வரமாட்டேங்குது, இப்பெல்லாம் பெரிய பசங்களுக்கு காதல் வருது. அதான் இப்போ பயம். இப்போ ராசியில யார் இருக்கா? யார் யார் இருக்கா? சுக்கிரன். சுக்கிரன் ராசிநாதனோடு சேர்ந்து விட்டான். அப்போ என்ன ஆகும்னா காதல் வரும். அடுத்ததாக அதெல்லாம் விடுங்க சார், பொழப்பை பத்தி பேசுவோம் சார். பொழப்பு 9லே குரு, உச்சம் பெற்ற குரு. சாதாரண குரு 9க்கு வந்தாலே ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருன்னு சொல்லுவாங்க. சாஸ்திரப்படி என்ன சொல்லுகிறது வேதங்கள்? 9லே குரு இருந்தால் ஓடிப்போன குருவை நம்பி ஊரை விட்டு கூட ஓடி போகலாம்.